வணக்கம்ங்க. யூடியூப்பில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் வருது. இருந்தாலும் கலவையில் வலைதளம்னு ஒன்று நான் ஆரம்பிக்கிறேன். இது பொதுமக்களுடைய ஒரு விழிப்புணர்வு, ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கணுமே அப்படின்றதுல அதை நான் கலவையில் ஒரு வலைதளம் ஏதோ ஒரு பேர் வைக்கலாம். அது ஏன் கலவையில் ஒரு வலைதளம் அப்படின்னு பேர் வச்சுட்டோம்னா, ஒரு சார்ந்து ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியை சார்ந்து நம்ம பண்ணுறதில்ல, மக்களுக்கு பயனுள்ளதாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம அனுபவப்பட்டது செய்திகள், மற்றபடி குழந்தைகளுக்கு தேவையான கதைகள், திருக்குறள், அப்புறம் அங்கங்கே கம்பராமாயணம், மகாபாரதம், பழைய காவியங்கள், காதல் கதைகள், கற்பனை ஓவிய கதைகள், இன்னும் நிறைய இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக நாம் வந்து ஒரு மிக்சடுன்னு சொல்லுவாங்க, அதைத்தான் கலவைன்னு நம்ம தூய தமிழ் மொழியில் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு கலவையில் கொடுப்பதற்காகத்தான் இந்த கலவையில் வலைதளம் அப்படின்றத நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். பிடிச்சவங்க வந்து லைக் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க போகிறது, ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு படித்தோ இல்லை அவங்க வந்து தொழில் புரிஞ்சோ அவங்க திறமையை வச்சு மேன்மைப்படுவதற்கு நிறைய முயற்சி மேற்கொண்டிருப்பாங்க. ஒரு வேலையில் போய் சேரணும், இல்லை நம்மகிட்ட ஒரு திறமை இருக்குது, ப்ரைவேட்டாக வந்து ஒரு பணிபுரிஞ்சு அதில் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இருப்பாங்க. இப்போ யா எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் பிறரை சார்ந்து தான் நம்ம போக வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல ஒன்றும் ஒரு கம்பெனியை சார்ந்து போகணும் படித்தவங்களாக இருந்ததுன்னா, இல்லை தொழில் புரிகிறவங்க வந்து ஒரு வியாபார முதலாளிகளை சார்ந்து போக வேண்டியிருக்கும். இப்போது நல்லா படித்து மேன்மைப்பட்டு போகிற மனிதர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பொருளாதாரம் இருந்து அந்த பொருளாதாரத்தின் மேல் அவன் தொழில் பண்ணி போகிறதுல பிரச்சனை இல்லை. எங்கே பிரச்சனை வருது?
படிப்பில் ஓரளவுக்கு இருக்கும், திறமை இருக்கும் அவன்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமை இருக்கும், பொருளாதாரம் இருக்காது. இப்போ இந்த பொருளாதாரம் இல்லாதவன், இது எதுக்கு சொல்லணும்னா, எந்த ஒரு மனிதனையும் தனக்கு தெரிந்த பெரிய ஆட்களை யாரிடத்திலும் பரி பரிந்துரை தெரியும்னு சொல்ல சொல்லக்கூடாது. நான் சொல்கிறது வந்து மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தொழில் புரியும் இடத்திலோ அல்லது வேலை தேடும் செல்லும் இடத்திலோ இந்த பெரிய மனிதர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த சொன்னீங்கன்னா இதனால வர பயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளுக்கு நம்மளுக்கு அவரை தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு கம்பெனிக்கு ஒருத்தர் வேலைக்கு போகிறார் அப்படி வச்சுக்கோமே. இதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் இதில் அனுபவங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் புதிதாக முயற்சிப்பவர்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ஒரு தம்பி நல்லா படிச்சிருக்கிறாரு, அங்கே வேலைக்கு போகணும்னு விரும்புகிறாரு. அங்கே என்ன பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை சார்ந்து படிச்சீங்க, என்னென்ன அந்த இதை பற்றி உங்களுக்கு தெரியும், என்கிட்ட இந்த பணியை கொடுத்தா சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்ற அந்த கான்செப்ட், அந்த செய்தி குறிப்பு மட்டும்தான் உங்கள்கிட்ட அதீதமாக இருக்கணும். எனக்கு அந்த கம்பெனியா, அந்த கம்பெனி எப்படியே எனக்கு தெரியும், அந்த கம்பெனியோடைய ஜெனரல் மேனேஜர் எனக்கு தெரியும், மேலாளர் அவரை தெரியும், அந்த கம்பெனியில் இந்த நபர்கள்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களாம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு காலத்துலேயும் நீங்கள் அதை சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா நேராக அந்த நபருக்கு ஒரு ஃபோன் அடிப்பான். சோன்சோ ஆள் வந்திருக்காருங்க, அவர் உங்களுக்கு தெரியும்னு சொன்னார், அவரை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க. கேட்ட உடனே அவன் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவான், ஆமாங்க நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் தான், நம்மளுக்கு தெரிஞ்ச பையன்தான், நல்ல பையன்தான், ஆனாலும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு விட்டுறேன். நம்மளுக்கு நல்லது செய்கிற மாதிரி சொல்லி நாம் என்ன நினைப்போம், அவர் பக்கத்து வீட்டுக்காரர் தான்ப்பா, நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அவர் அவர் பேரை சொன்னால் நம்மளுக்கு ஏதோ இன்னும் ஆயிரம் பேர் வந்திருக்கான் இன்டர்வியூக்கு, ஆளெடுப்புக்கு ஆயிரம் பேர்கிட்ட வந்திருக்காங்க, நாம் அவர் பேரை பயன்படுத்தி நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் உங்களுக்கு இழுக்கு.
அது வந்து மிகப்பெரிய தப்பு. நீங்கள் யார் பேரையும் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது யாருடைய பேரையும் நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. உங்களுடைய திறமையில் உங்ககிட்ட என்ன இருக்குன்றதை அவங்ககிட்ட முன்வைங்க. யாராவது தெரியுமானா எனக்கு யாரை பற்றியும் தெரியாது, ஒரே வார்த்தை சொல்லுங்கள், அதுதான் உங்களுக்கு நன்று. ஏன்னா அவன் உங்களுக்கு பரிந்துரை செய்வது மாதிரி பரிந்துரை செஞ்சு பார்த்து செய்யுங்க அப்படின்றோம். அத்தோட உனக்கு முட்டையாக போட்டு வச்சுருவானுங்க அந்த இடத்துல. இவனுக்கு பார்த்தே செய்வோம், பார்த்துனா என்ன பார்த்து பார்த்து செய்வோம், அவசரப்படக்கூடாது அப்படின்னு முட்டையை போட்டு சூச்சி உனக்கு உங்களுக்கு ஃபோன் காலே வராது, வேலை கிடைக்காது. சரி, இது ஒரு கம்பெனிக்கு போகிறவனுடைய நிலைப்பாடு. இதே ஒரு தொழில் புரிகிற இடத்துல ஒரு மனிதன் வேலை வாய்ப்பு இல்லாமல் தன்னுடைய திறமையை வச்சு ஒரு தொழில் புரியணும் அப்படின்னு போனான்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ஒரு ஸ்டீலோ இல்லை சிமெண்ட்டோ இல்லை மற்றபடி டைல்ஸ் கொடுக்கணும், ஏதோ ஒரு தொழில் புரியக்கூடிய ஸ்தாபனம், அதில் போயிட்டு இல்லை ஒரு கடைகள் வச்சு அதில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறான்னா அவங்க என்ன பண்ணணும், தன்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதுக்கு தக்கன உண்டானதை யாருடைய தூண்டுதலின் பேரும் இல்லாமல் உங்களுடைய அனுபவத்தில், ஏன்னா அனுபவம்ன்ற சாதாரணமாக வந்துடாது, தொழில் புரியறதுக்கு அதுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தொ தொழில் புரியறது மட்டும். எப்படி பதினேழு வருஷம் படிச்சுட்டு வேலைக்கு போகும்போது அங்கேயும் தடுமாற்றம் ஏற்படுதோ, அதுபோல் ஆயிரம்தான் ஒரு கடையில் வேலைக்காரனாக இருந்து மறுபடியும் வந்து நீங்கள் பணம் போட்டு ஒரு இடத்துல தொழில் புரியும் போது ஆறு மாத காலத்து வரைக்கும் அந்த தொழிலை அவன் மேன்மைப்படுத்தி கொண்டு வருவதற்கு பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பத்து லட்ச ரூபா போடுறான்னா ஆறு லட்ச ரூபா மேற்கொண்டு கையில் இருக்கணும். பத்து லட்சத்துல வந்து அதில் எவ்வளோ போகும் கழிவு இருக்குன்றது சொல்ல முடியும். அந்த ஆறு லட்சம் இருந்தால் தான் மறுபடியும் பண்ண முடியும். சரி, இது முடியாத காலகட்டத்தில் ஒருத்தரோட உதவிக்காக ஒரு தடவை போவேன், பணம் இல்லை, போட்டோம், பத்து லட்சம் போட்டோம், பொருள் வந்து எப்படி வாடகை அது இதுன்னு போயிடுச்சு, சம்பளம் கொடுத்ததெல்லாம் போயிடுச்சு, ஒரு நாலு லட்ச ரூபா காலி, மீதி வந்து கடை வந்து வெறுமனமே இருக்குது, கொஞ்சம் இன்னொரு ஆறு லட்சம் கிரெடிட், அதாவது தவணை கிரெடிட்னா என்னது, ஆ கடனாக வாங்கிக்கலாம் கம்பெனியில் சொல்லி அப்படின்னு அவங்க முயற்சி செய்வாங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு போகும்போது அவன் கேட்பான், இந்த கம்பெனிக்காரன் உனக்கு தெரியுமா, இந்த கடைக்காரர் நல்ல ஃபேமஸாக பண்ணிக்கிருக்காரு பக்கத்தில், அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோன்னா இவன் அந்த ஏரியாவில் தானே இருந்திருப்பான். இப்போ சென்னைன்னா சென்னை வாசிகளை சுற்றி சுற்றி பழகிருப்பான், எல்லாத்துலேயும் ஒரு மீட்டிங் போயிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எல்லாரோடையும் அங்கே இருக்க ஒரு முதலாளிகள் எல்லாத்தையும் கை கொடுத்து பேசியிருப்பான். அப்போயெல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசுவேன். அதுங்க நம்ம நாட்டுடைய பழக்கம். அது பேசிட்டு, ஆமாங்க எனக்கு இந்த நபரை தெரியும், இந்த மாதிரி ஒரு ஒரு ந நண்பரை, மேலோங்கி இருக்கக்கூடிய நபரை இந்த ஏரியாவில் இருக்கிறாரு, அவர் மிகப்பெரிய தொழிலதிபர், உங்களுக்கு தெரியும், அவரை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. அப்படிங்களா, பரவாயில்லையே, சூப்பராக இருக்க, அவர் நல்ல மனுஷனாச்சே, நல்லா பண்ணுவாரே, அப்படியா அவரை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, யார் இந்த பொருள் கொடுக்குறவன்? ஆமாங்க தெரியுங்க, அவர்கிட்ட வேணா நீங்கள் கேட்டு பாருங்களேன் என்னை பற்றி, நான் வந்து கரெக்டாக நடந்துப்பேன் அப்படின்னு இவன் சொல்லுவேன், இந்த கடன் வாங்க போனவன். அப்படிங்களா, சரி நீங்கள் நாளைக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு திருப்பி பின்னாடியே அவனுக்கு ஃபோனை போடுவேன். சார் இந்த மாதிரி சோன் சாலு வந்தார், வந்து உங்கள் பேரை சொன்னார், அவர் ஏதோ கடை வச்சுருக்காரு போல இருக்குது, இப்போ தான் ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்களாம், ஒரு ஆறு லட்ச ரூபா கிட்ட கிரெடிட் கேட்குறாரு, அவருக்கு கொடுக்கலாமா, நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுக்கலாம், நீங்கள் தான் அந்த ஏரியாவில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி உங்களை தான் அந்த தம்பி சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவான். உடனே அவன் என்ன பண்ணுவான்னா, அவனை பற்றி தெரியுங்க, அந்த ரெண்டு மூணு மீட்டிங் வந்து பார்த்துருக்கேன், செஞ்சுருக்கேன், அந்த ஏரியாவில் வந்து இருக்கிறான், நல்ல பையன்தான், ஆனால் கொடுக்கல் வாங்கல எப்படி இருப்பான்றது அதை பற்றின விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதனுக்கும் பார்த்து செய்யுங்க அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு விட்டுருவேன். இந்த பார்த்து செய்யுங்கன்னு சொன்னான் இல்லையா, இவனால் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் என்னன்னா இந்த பார்த்து செய்யுங்கன்னு சொல்கிறது. அப்படியே ஒரு இட்டு போடுவேன், இவனுக்கு பார்த்தே செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மறுநாள் இவர் ஃபோன் பண்ணுவான், சரி அங்கே எங்கெல்லாம் கேட்டு, சரி தம்பி, ஆமாம் தம்பி கேட்டான், அவங்கள பற்றி என்னால் சொல்ல இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னார், கொஞ்சம் இருங்களேன், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்களேன், நிறைய ஸ்டாக்கெல்லாம் வந்துட்டு அங்கங்கே போயிடுச்சு, கொஞ்சம் ஸ்டாக் வரல, கொஞ்சம் பார்த்துப்போமே அப்படின்றான். இவன் வெறும் இவங்கிட்ட இருக்க பொருளாதாரத்தை வச்சு இந்த பாருங்க, நான் இவ்வளோ இவ்வளோ நாட்கள் வந்து அந்த தொழிலில் இருக்கிறேன், இத்தனை ஆட்கள் இருக்காங்க, எனக்கு போட்டதில் ஒரு ஆறு மாதம் இப்போ தான் வந்து என்னுடைய மார்ஜின் இவ்வளோ வந்திருக்குது, இவ்வளோ மார்ஜின் வந்து நான் கா காட்டியிருக்கிறேன், இந்த மாதத்தில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் மேற்கொண்டு இந்த என்னுடைய தொழிலை வந்து விருத்தி அடை செஞ்சு உங்களுக்கு அந்த சரியான பில்லை சரியான நேரத்தில் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்னா, இங்கே யாராவது உங்களுக்கு தெரியுமானா எனக்கு யாரை பற்றியும் தெரியாதுங்க. உங்கள் கம்பெனி இருக்குது, என்னுடைய கம்பெனி, நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டுருக்கேன், என்னுடைய கடை அட்வான்ஸ் இவ்வளோ இருக்குது, நான் இத்தனை வருட அனுபவத்தில் இருக்கேன். அப்போ அனுபவத்தில் இருக்கும்போது எந்த கடையில் இருந்தேன்னு கேட்பான். அப்போ அந்த கடையில் இருந்தானாக்கா சரி அவங்ககிட்ட இருந்தானா கொஞ்சம் வேலை கற்றுருப்பான், கொஞ்சம் நியாயமாக நடக்கிறதுக்கு முயற்சி செய்வான் அப்படின்றத அந்த கால்குலேஷனில் போயிடுவாங்க. அப்போது அவன் உனக்கு செ உங்களுக்கு செய்கிறதுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் வந்து சாத்தியப்படும். இந்த ரெக்கமெண்டேஷன்ற பேரில் எவனாவது பெரிய ஆள் அப்படி இவனை சொன்னால் நம்மளுக்கு இது கிடைச்சிரும், நம்ம சொந்தக்காரன், நம்மளுக்கு பக்கத்தில் இருந்தவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான் சொன்னாங்க, கிடைக்கிறது கிடைக்காம போச்சு, கிடைக்கிறது கிடைக்காம போச்சு, கிடைக்காதது கிடைச்சி போச்சு. ஏன் சார் குழப்பறீங்கன்றீங்களா? ஆமாம், இவனுக்கு கிரெடிட் பணம் வேணும், கடன் பொருள் வேணும். அவன்கிட்ட சொன்னதுனால அந்த பொருள் இவன் பார்த்து செய்யுங்கன்னு சொன்னதுனால கிடைக்காம போச்சு. கிடைக்க வேண்டிய கடன் கிடைக்காம போச்சு, கிடைக்காதது கிடைச்சிருச்சு. என்ன கிடைக்காதது? கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது கிடைச்சிச்சு. எது? அவமானம். எப்படி அவமானம் கிடைச்சது? அவங்ககிட்ட போய் சொன்னதுனால, அவன் பேரை சொன்னதுனால, அவனால் முடிஞ்சதில் இவன் மேலே இருக்க அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கொடுப்போம்னு அவன் அந்த கொடுக்கக்கூடிய நினச்சான் இல்லையா, பார்த்து செய்யுங்கன்றதுனால போச்சு. இப்படிதான் என்ன பண்ணா, ஒரு மீன் விற்கிற ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, மீன் விற்கிறதுக்கு கூடையிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்து தெரு தெருவா மீனை விற்றுக்கிட்டு வந்து வந்தது. மீன் விற்றுட்டு வந்து அந்த அம்மா அதை வாட்டு போக வேண்டியதானே, வந்தது, மீனை விற்றது. உடனே கொஞ்சம் அரை ஒரு கூடையில் வந்தது, பேர்வாதி வித்துருச்சு, பேர்வாதி மீன் இருக்குது. அப்போது ஒரு லேடி, ஒரு அம்மா வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. இந்த மீன்கார அம்மாவிட்ட கேட்குறாங்க, என்னம்மா நேற்று கொண்டு வந்த மீனெல்லாம் வித்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இந்த அம்மா சொல்லிச்சு, இல்லைம்மா அதை தான் பேர்வாதி விற்றுருக்கேன், பேர்வாதி. ஆமாம், நேற்று விற்ற மீன்லாம் மீன் இந்த மலையில் நனைஞ்சிருச்சே, வித்துருச்சா அப்படின்னு கேட்டுச்சு. இந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து மீன் வாங்க வந்தது இல்லையா, இது பார்த்தது, நேற்று பிடிச்ச மீன் மழையில் நனைஞ்சது. மழையில் நனைஞ்ச மீன் க க ஒரு மாதிரி கசகசன்னு ஆகிடும். அப்போ நேற்று மீனை கொண்டு வந்து இன்றைக்கி விற்க வருதான்னு சொல்லிட்டு இந்த அம்மா சட்டியை தூக்கிட்டு வந்தது திருப்பி வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த அம்மாவுக்கு வியாபாரம் கெட்டு போச்சு. இப்போ வந்த வேலை என்ன? இந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு தெரியும். வந்ததை பேசாமல் என்னம்மா மீன் விற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. நேற்று வரும்போது அந்த மழை பெய்யும் போது அந்த மீன் நனைஞ்சதை அதெல்லாம் வித்துட்டியா அப்படின்னு கேள்வி கேட்டுச்சு. வித்துட்டியா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்ட உடனே இது கெட்டு போன மீனுன்னு இது முடிவு பண்ணிடுச்சு. அப்போது இந்த தெரிஞ்சதுனால அந்த அம்மா இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுனால அந்த இடத்துல இந்த அம்மாவுக்கு வியாபாரம் பாதிக்கப்பட்டது. மீன்கார அம்மாவுக்கே இந்த நிலைமைன்னா பணம் போட்டு முதலீடு பண்ணுறவங்க எந்த அளவுக்கு இருக்கணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், தொழில் புரிகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனங்களில் போய் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நம்பிக்கை, தன்கிட்ட என்ன திறமை இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் அப்படி தான் பல விஷயங்களை நான் பார்த்தவன், அந்த அனுபவத்துலேயும் கூட சொல்கிறேன். நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை எப்படி சிறப்பாக செய்ய முடியும், நம்மக்கிட்ட கொடுத்த பணியை எப்படி நேர்மையாக செய்ய முடியும், சிறத்தன்மையோடு எப்படி செஞ்சு அவங்களுக்கு காட்ட முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை இருந்தால் எத்தனை முறை இந்த மண்ணில் வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்போம், அதில் அது சாத்தியமே என்று சொல்லி அடுத்த ஒரு கலவையில் வலைதளத்தில் மீண்டும் ஒரு புதிய ஒரு கருத்துக்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வணக்கம்.